கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் உலக புகையிலை எதிர்ப்பு தின விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன புகையிலை பழக்கத்தினால் ஏற்படும் தீய விளைவுகளை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒவ்வொரு வருடமும் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் கொண்டாடப்படுகிறது இதனை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற நிகழ்வில் கோவை பந்தயசாலை பகுதியில் எஸ் என் என்ஆர்சன் சரக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர் தலைமை வகித்து கொடியசைத்து வைத்து விழாவினை தொடங்கி வைத்தார் கல்லூரியின் பேராசிரியர்கள் மாணவர்கள் மற்றும் அலுவலர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சைக்கிளிங் மற்றும் நடைபயணம் சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கி புகையிலையினால் ஏற்படும் தீமைகள் மற்றும் உடல் உபாதைகளை பற்றிய விளக்கங்களை வழங்கினர் இதனைத் தொடர்ந்து புகையிலை பழக்கத்தை எதிர்த்து உறுதிமொழி ஏற்கப்பட்டு பொதுமக்களிடமிருந்து கையெழுத்து பெறப்பட்டது ஸ்ரீராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் தீபானந்தன் மற்றும் கோவை பந்தயசாலை காவல்நிலை ஆய்வாளர் அர்ஜுன் மற்றும் எஸ் என் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று இவ்விழாவினை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர் இந்நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு புகையிலை உபயோகிப்பதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அதாவது இன்னைக்கு வந்துங்க ஆன்டி டொபாக்கோ டேன்ட்டு மே தேர்ட்டி வந்து எப்பவுமே வந்து எல்லா விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம் நம்ம ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டென்டல் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக ஒவ்வொரு நாளும் வந்து கவுன்சிலிங் கொடுக்குறாங்க இந்த மாதிரி புகையிலை பிடித்ததல் என்ன ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுக்குறாங்க அதோட முடிவை இன்னைக்கு வந்து சைக்கிளை தானும் இன்றைக்கி ஒரு வாக்குத்தானோ வச்சு ரேஸ் கோர்ஸில் எல்லாத்துக்கும் பேம்ப்லெட்ஸ் கொடுத்து அதோடய ஆபத்துகள் என்னன்னு சொல்லி இன்னைக்கு சொல்கிறோங்க நிறைய நம்ம ராமகிருஷ்ணாலிருந்தே நிறைய பண்றோங்க மே தேதி குறிப்பா நிறைய பேர் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க இந்த ரேஸ் கோர்ஸ் மாதிரி ஒரு பொது இடத்துல வந்து இந்த ஸ்பேம்ப்ஸ் கொடுக்கறது ஒரு மக்களுக்கு வந்து நேரடியா போய் நம்மளே சொல்றது ஒரு ஒரு பெரிய இனிஷியேட்டிவா இருக்குன்னு தான் இந்த மாதிரி ஒரு சைக்கிள் தானே ஒரு வாக்கத்தான் நடத்தினா அது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் விழிப்புணர்வு நல்ல இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதினஞ்சு நாளும் இந்த கவுன்சிலிங் கொடுத்தது நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு சொல்லிட்டு அது போக அந்த பேம்ப்லெட்ஸும் கொடுத்து அதோட நோய்கள் என்னென்ன வரும் கருநோய்கள் என்னென்ன வரும் அது என்ன டீட்டெயில்டு அந்த பேம்ப்லெட்ஸில் இருக்குது அதையும் பார்த்து ஒரு நல்ல ஒரு விழிப்புறமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸு இருப்பாங்க சைக்கிளிங் ப்ளஸ் இது வாக்கத்தான் ரெண்டுமே சேர்ந்து டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துருக்காங்க சார் இந்த ஃபிஃப்டீன் டேஸில் கவுன்சிலிங் கொடுத்துருக்கீங்க அதாவது அதாவது ஃபிஃப்டின் டேஸ் கவுன்சிலிங் கொடுக்கறது வந்துங்க நிறைய பேர்த்துக்கு நமக்கு ஈஸியாக இன்றைக்கி டொபாக்கோ கிடைக்குது அதை பற்றி நம்ம ப்ரிவென்டிவ் இஷ்யூஸ் யாருமே பார்க்குறது இல்லைங்க அந்த டொபாக்கோ இல்லையோ டொபாக்கோட மைனஸ் பாயிண்ட்ஸ் யாருக்குமே தெரியாது இன்னைக்கு சின்ன சில்ட்ரன்லேருந்து எல்லாருமே அதுக்கு பழக்கம் இருக்குங்க ஸோ அதனால என்ன பண்ணுறோன்னா இதனால என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக வந்து அதில் ஒரு புரிதல் இருக்குது எல்லாத்துக்குமே அது ஒரு நல்ல ரீச் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேங்க விடுபடுறதுக்கு வேற என்ன மாதிரி அடிக்ஷன்லேருந்து விடுப்புறதுக்கு டோர் டு டோர் கேம்பெயின்ஸ் நம்ம பண்ண முடியுங்க நம்ம சொல்ல தான் முடியும் அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க எடுக்கிற முடிவில் தான் இருக்குது ரெண்டாவது வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம தெரியப்படுத்துகிறோம் எப்படி என்ன ஏதுங்கிறது நம்ம தெரியப்படுத்துகிறோம் ஓகே தேங்க் யூ